ஹலோ.
ஆ ஐயா பிரேசர் ஐயா.
ஆ பேசலாங்க.
ஐயா ஒரு இது தகவல் ஒன்றும் வரலையே ஐயா. இது என்ன ஸ்டேட்டஸ் ஏதாவது ஐடியா இருக்குங்களா?
ஒன்றும் தெரியலையா, நானே அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ம்.
ஒருவேளை வீடியோ கால்ல எல்லாம் முடிச்சிட்டாங்களா இல்லை?
ஆமா.
ஏன்னா ஆ, ஒரு எந்த நியூஸ் சத்தியம் தான் மெயினாக வரும்.
ஆ,
அவங்க தான் கொடையை தூக்கிட்டு போவாங்க.
ஆமா.
இன்னைக்கு அவங்களே ஆளை காணோம்.
இல்ல வீடியோ கால்ல முடிச்சாலும் ஆ, ஆமா, வீடியோ கால்ல முடிச்சா அவங்க கோர்ட்ல போய் கேட்டுட்டு என்னன்னு சொல்லுவாங்க.
ஆமா
இல்ல ஒருவேளை பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு சாப்பாடு, ஒருவேளை அதை முடிச்சிட்டு இப்ப ஒருவேளை கூட்டு போலாம் லஞ்சுக்கு அப்புறம்.
ஆமா. இல்ல ஆக்சுவலி மதியானத்துக்குள்ள முடிச்சிடணும்ல அந்த இது அவங்களுக்கு. ஏன்னா ஆ
ஆஹா, அப்படி கிடையாது. ஆஹா, மதிய காலையில வர கூட வேற கேஸ் ஓடும்.
சரி.
ஆஹ் இது மத்தியானத்துக்கு மேல கூட இது பெயில் இது இது இந்த இந்த இது ரிமாண்ட் கேஸ் அப்படி பார்ப்பாங்க.
ஓஹோ சரி.
ஆமா, அதெல்லாம் மத்தியானத்துக்கு மேல கூட கூட்டு.
இப்ப அவர் இப்ப அவர் என்ன என்ன ஸ்டேட்டஸ்னே தெரியல. இப்ப அவர் நல்லா இருக்கிறாரா, எப்படி இருக்கிறாரு, தாடியோட இருக்கிறாரா என்னன்றது சரியா தெரியல.
ஆமா, சரி.
ஆனா ஒரு சின்ன சந்தேகம் என்னன்னா, ஒரு அட்வொகேட் என்ன சொல்றாருன்னா, நியூஸ் பார்க்கும்போது ஆஹ், அதாவது ஒரு நீதிபதி முன்பாக வாக்குமூலம் கொடுத்த அந்த வாக்குமூலம் வெளியே வர வாய்ப்பே கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ.
கரெக்டுங்களா?
ஆமா, கரெக்ட். ம்
இப்போ இப்போ ஒரு அந்த பொண்ணு பாதிக்கப்பட்ட பொண்ணு போய் நீதிபதி கிட்ட போய் சொல்லும் போது அந்த இது வந்து எப்படி வெளியே வரும்?
ம்.
இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பசங்களும் இப்ப நீதிபதி கிட்ட போயிட்டு ஆஹ், மாமா ஒண்ணுமே செய்யல நல்லவருன்னு சொல்றாரு, இவர் சொல்றாரு.
ஆ
இவர் எப்படி உள்ள அலோவ் பண்ண முடியும்?
ஆ வே- ஆ.
ஆனா இவங்க வந்து அப்படி பேசிட்டு சிம்பத்தி கிரியேட் பண்றாங்களே. அப்ப சட்டம்னா என்னன்னு தெரியாம இருக்கிறாங்க.
ஆமா,
அவரும் வக்கீல் மாதிரி தான் பேசுறாரு.
கரெக்ட்.
இப்ப இந்த ச-
ஆ, அது சும்மா வியூஸுக்காக, வியூஸ் எடுக்கிறதுக்காக கண்டதையும் பேசுறது.
இல்ல பிரதர், இப்ப என்னன்னா இது ச- சட்டப்படியே இது குற்றம் தானே.
ம்.
இது இவர் பேசுறது தப்பு தானே. ஒரு ச- சட்டத்துடைய ஒரு விஷயத்தை இவர் எப்படி வெளியே கொண்டு வந்து அதை வந்து அஹ், சொன்ன மாதிரி பே- இது பண்ண முடியும்?
ஆமா ஆமா. ம்
அதுதான் யோசிக்கிறேன்.
ம். ஆ ஆ ஆ.
அதனாலதான் சரி இப்போ இன்னைக்கு என்ன ஸ்டேட்டஸ், ஒருவேளை ஈவினிங்குள்ள ஏதாவது திருப்பி ஈவினிங் அவரை கூப்பிடுவாங்களா, இல்ல நீங்க சொன்ன மாதிரி வீடியோ கால்ல முடிச்சிருவாங்களான்றதுதான் ஒரு தெரியும், ஒரு டவுட் தான்.
ஆமா, உள்ள வீடியோ கால்லே முடிச்சிட்டாலும் டிவி காரங்க போய் கேட்டா பதில் சொல்லணும்.
ஆனா அது காவல்துறை அதிகாரிகள் தானே வெளியில சொல்ல முடியும். அது இப்ப இப்போ இப்ப அவரு
ஆஹா, கோர்ட்டு இது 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 ஃபுல்லா கோர்ட்டு தான். இனிமே போலீஸ் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது.
ஆ சரி சரி சரி. அப்ப கோர்ட்னா அப்போ அவருடைய வழக்கறிஞரா இருக்கட்டும், இல்ல எதிர்க்கட்சி வழக்கறிஞரா இருக்கட்டும், அவங்க தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க இல்லையா?
ம். ஆ, அவங்க அனௌன்ஸ் பண்ணணும்.
ஆ
அப்படி இல்ல அவங்க போக்சோ அவங்க ஒருவேளை சொல்ல யார் வாதாடுறாங்கன்னு தெரியக்கூடாதுன்னு சொல்லாம இருந்தாங்கன்னா மீடியா போய் கேட்டாங்கன்னா கோர்ட்ல என்ன தகவல் சொல்லுவாங்க, அதை ஈவினிங்கா மீடியா சொல்லுவாங்க.
ஆ ஓ சரி சரி சரி. ஆனா இப்போ அவர் என்னன்றது நம்ம சாயங்காலம் வரைக்கும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஆமா ஆமா
ஏ- ஏன்னா நீங்க நேற்று சொல்லும் போது வீடியோ கால் நைட்டு போடும்போது அவர் இன்னும் பதிமூணு நாள் தான் கணக்கு வருது, பதினஞ்சு நாள் தானே ரிமாண்டுன்னு சொன்னாங்க.
ஆமா. ஆ ஆ.
அப்பனா இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு இப்போ அவரை கூப்பிடுவாங்களா இல்ல?
இல்ல நாளைக்கு ஆ, சனி ஞாயிறு லீவ் இல்ல. அன்னைக்கு அந்த இது வரும்போது ரிமாண்ட் வைக்கும்போது இருபத்தஞ்சாம் தேதி தானே சொன்னாங்க.
ஆமா, ஆனா அவர் ஞா- ஞாயிற்றுக்கிழமை தானே அவரும் அரெஸ்ட் பண்ணாங்க, லீவா இருந்தாலும்.
ஆமா, அரெஸ்ட் பண்ண ஞாயிற்றுக்கிழமை. ஆ, அது அது அரசு என்னைக்குனாலும் பண்ணுவாங்க.
ஓ, சண்டேனா கூட பரவாயில்ல.
அது ஒருத்தருக்கு ஆ, ஆமா, அப்புறம் ஒருத்தருக்கு உ- உடம்பு சரியில்லை, அதுக்காக போய் ஞாயிற்றுக்கிழமை அட்மிட் பண்ண மாட்டாங்களா என்ன?
சண்டே பண்ணி அது கரெக்ட் தான். ஓகே ஓகே, சரி சரி.
ஆ, ஆ, ஆமா.
அப்போ சாயங்காலம் வரைக்கும் அது பொறுத்து தான் பார்க்கணும்.
ம்.
அது ஜான் ஜெபராஜ் அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்து தான் இது பண்ண முடியும் இல்லையா?
பாக்க ஆ, ஆமா.
சரி சரிங்க ஐயா.
ம்.
அப்போ நைட்டு நீங்க உங்க வீடியோ பார்க்கலாம்.
சரி. ஆ
அப்ப தகவல் ஏதாவது ரிலீஸ் பண்றீங்க. பிளஸ் த்ரீ அதர்ஸ்ன்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஆ நான் சொல்றேன்.
அந்த த்ரீ அதர்ஸ் யாருன்னா எனக்கே ஒன்றும் புரியல.
அதுவும் எனக்கும் தெரியல.
ஆஹ் இல்ல, ஆனா இத வந்து ஸ்டார்டிங்ல எஃப்ஐஆர் போடும் போதே உங்க எல்லாருக்குமே தகவல் தெரிஞ்சிருக்கணுமே, ஏன் அது லேட்டா வருது?
ஆ, அது இது சொல்ல மாட்டாங்க. போக்சோக்கு வந்து எதுவுமே வெளியே சொல்லவே மாட்டாங்க. ம்.
ஓகே ஓகே. அப்ப எது இருந்தாலும் ஒரு ஒரு என்ன சார், ஒரு வெடிகுண்டு இருக்கு அப்ப சாயங்காலம் நைட்டுக்குள்ள.
சரி. ஆ, ம். ஆமா ஆமா, நைட்டுக்குள்ள. ஆ, சரி.
சரி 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 பிரதர், ஓகே thanks.
ஓகே. ஆ, பாப்போம். ஓகே.